அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? மக்களை, இப்படியே நான் கேட்டு பழகிட்டேன். ஆமாம், நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு யாரை பார்த்தாலும் நம்ம கேட்போமோ அதுபோல் கேட்குறேன். ஆனால் இப்பொழுது நம்ம என் நிலையில் இருந்தாலும் இறைவன் நம்மளோடு இருக்கும்போது நாம் நன்றாக இருப்போம், மன அமைதியாக இருப்போம், நமக்கு ஆறுதல் கிடைக்கும் இல்லையா? இன்று அவர் நமக்கு என்ன செய்தி தருகிறார் என்று பார்ப்போமா? இறைவாக்கினர் எசாயா எழுதிய நூல் அதிகாரம் அறுபத்தி ஒன்று, இறை வார்த்தை ஏழிலிருந்து ஒன்பது முடிய. அவமானத்திற்கு பதிலாக நீங்கள் இருமங் இரு பங்கு நன்மை அடைவீர்கள், அவமதிப்புக்கு பதிலாக உங்கள் உடைமையில் மகிழ்வீர்கள். ஆதலால் நாட்டில் உங்கள் செல்வம் இரு மடங்காகும், முடிவில்லா மகிழ்ச்சியும் உங்களுக்கு உரித்தாகும். ஆண்டவராகிய நான் நீதியை விரும்புகிறேன், கொள்ளையும் குற்றத்தையும் வெறுக்கிறேன். அவர்கள் செயலுக்கு ஏற்ற கைமாற்றை உண்மையாகவே வழங்குவேன். அவர்களுடன் முடிவில்லா உடன்படிக்கை செய்து கொள்வேன். அவர்கள் வழி மரபினர் பிற இனத்தாரிடையும் அவர்கள் வழி தோன்றர்கள் மக்களின் நடுவிலும் புகழ் அடைவார்கள். அவர்களை காண்பவர் யாவரும் அவர்களை ஆண்டவரின் ஆசி பெற்ற வழிமிர வழி மரபினர் என ஏற்றுக்கொள்வார்கள். Praise the Lord. பாருங்க, என்ன வார்த்தை தரார் பாருங்க. நாம் இதுவரைக்கும் என் நிலையில இருந்தோம், அவமானத்தோ பழிச்சொல்லோ இருந்தோமா, அதையெல்லாம் மாற்றி இரு பங்கு நன்மை நமக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். அவமதி அவமதிப்புக்கு பதிலாக நாம் அவரில் மகிழ்வோம் என்று சொல்லுகிறார். அப்போ நமக்கு என்ன இழந்திருந்தாலும், இந்த நிலையில சின்னதோ பெருசோ என்ன இழந்திருந்தாலும் அதுக்கு அவர் ஈடுகட்டுறேன்னு சொல்றார். ஆனால் அவர் என்ன சொல்றாரு? நான் நீதியை விரும்புகிறேன், கொள்ளையும் குற்றத்தையும் வெறுக்கிறேன், அவர்களுக்கு செயற் அவர்கள் செயலுக்கேற்ற கைமாற்றை உண்மையாகவே வழங்குவேன்னு சொல்றார். அப்போ நாம் எந்த நிலையில இருக்கோம்? நாம் ஏழை எளியவர்கள் மக்களே. ஆமாண்டவர், நம்மள்கிட்ட ஒன்றுமே இல்லை. நம்ம என்ன செய்வோம்? நம்ம இருப்பதை கொண்டு பகிர்ந்து வாழ்வோம் என்று வாழ்கின்ற கூட்டமாக நாம் இருக்கிறோம், மக்களாக இருக்கிறோம் இல்லையா? ஆனால் எல்லாமே இருந்தும் இல்லை என்று சொல்லுபவர்களும் கொள்ளையடிப்பவர்களும் பிறரை குற்றப்படுத்துபவர்களுக்கும் ஆண்டவர் நீதியின் ஆண்டவர் என்று சொல்கிறார். அப்போ நாம் உண்மையாகவே அவருக்கு இருந்தால் நமக்கு பயமே வேண்டாம். ஏனென்றால் நாம் இப்பொழுது இழந்தது நிறையாக இருந்தாலும் அவர் நமக்கு தருவார். நாம் கடவுளுடைய மக்கள் என்பதை பிறர் அறிந்து கொள்ளும்படி அவர் நம்மளை வழி நடத்துவார். அப்போ நம்ம நடத்தையும் நம்ம செயலும் இருக்கும்போது பிறருக்கு ஆம் இவர்கள் கடவுளுடைய மக்கள் அப்படின்னு சொல்லி அவங்க பிறர் சொல்கிற அளவுக்கு நாம் இருக்க வேண்டும். நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், எப்படி வாழ்கிறோம், அப்போ இதுதான் நமக்கு. ஏனென்றால் இந்த இதுவரைக்கும் நாம் என்ன நடந்திருந்தாலும், நமக்கு என்ன இழப்பு இருந்திருந்தாலும், நாம் இறைவனை தேடும்போது நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் உண்டு. அந்த ஆசீரை கேட்டு ஒரு விசை சிந்திப்போமா?
எல்லாம் வல்ல இறைவா, ஆம் ஆண்டவரே, நாங்கள் எத்தனை அவமானங்களும் பழிச்சல்களும் நிந்தைக்கும் அவமதிப்புக்கும் உள்ளாயிருந்தாலும் நீர் எங்களோடு இருப்பதால் அதெல்லாம் எங்களுக்கு லேசான காரியம் ஆண்டவரே. ஒரு நொடி எங்களுக்கு கலக்கமுற்றாலும் மறு நொடி எங்களுக்கு நீர் ஆறுதலை தந்து எங்களை தேற்றி நீர் ஆண்டவரே. அந்த தேற்றுதலுக்கு நன்றி கூறி இந்த நாளையும் நீர் ஆசீர்வைத்த கிருபைக்கும் நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேக்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.